ரஷ்யா 11 நேர மண்டலங்களில் பரவியுள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் காலை உணவை ஒரு பகுதியிலும் இரவு உணவை மற்றொரு பகுதியிலும் சாப்பிடலாம், ஒரே நேரத்தில், ஒரே நாட்டில். அது என்ன என்று யூகிக்க முடிகிறதா? உலகின் மொத்த நிலப்பரப்பில் 11% ரஷ்யாவின் கீழ் உள்ளது. ரஷ்யா 14 நாடுகளை எல்லையாகக் கொண்டுள்ளது. இது வேறு எந்த நாட்டையும் விட அதிகம். ஆனால் இங்குதான் சூட்சுமம் இருக்கிறது. ரஷ்யா 16.4 மில்லியன் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பைக் கொண்டுள்ளது. இது புளூட்டோவை விட பெரியது. நாம் மறந்துவிடக் கூடாது. ரஷ்யா எண்ணெய், எரிவாயு மற்றும் விலைமதிப்பற்ற உலோகங்களால் நிரம்பியுள்ளது. இது பூமியில் உள்ள பணக்கார வள மையங்களில் ஒன்றாகும். மேலும் நடப்பு விவகாரங்கள் மற்றும் சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய இந்த சேனலை பின்தொடரவும்.